Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான வென்னிலா ஐஸ்கிரீம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நல்ல சூப்பரான கொழு கொழுன்னு இந்த வென்னிலா ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம், பால் காய் வைக்கிறோம்ல, அந்த பாத்திரம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 600 ml பால் வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு பால் வந்து நம்ம காய்ச்சிக்கலாம். பாருங்கள், பால் வந்து இப்போ நல்லா பொங்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு பால் வந்து இப்போ ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்ம ஒரு பவுலில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பால் வந்து ஊற்றி இந்த கார்ன்ஃப்ளவரை கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். பாலுக்கு பதில் நீங்கள் ரூம் டெம்பரேச்சர் தண்ணி கூட ஊற்றி கார்ன்ஃப்ளவரை வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த கார்ன்ஃப்ளவரை வந்து இந்த கொதிக்கிற பாலில் வந்து ஊற்றிக்கலாங்க. நல்லா பாலை வந்து படிஞ்ச ஆடைகளெல்லாம் எடுத்து விட்டுட்டு இப்போ இந்த கார்ன்ஃப்ளவரை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் ஊற்றுறது எதுக்காகன்னா, நம்ம பால் வந்து நல்லா திக்காகி நல்லா க்ரீமியாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வேறு எந்த பொருளும் சேர்க்க போகிறதில்ல. இந்த கார்ன்ஃப்ளவர் மட்டும் சேர்த்து நம்ம இந்த ஐஸ்கிரீமை வந்து செய்ய போகிறோங்க. இது கொதிக்க கொதிக்க பார்த்திங்கன்னா நல்லா க்ரீமியாக ஆகிடும், நல்லா திக்காகி வந்துடும். பால் வந்து ரொம்ப சுண்ட காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. இதே மாதிரி படிகிற ஆடைகளெல்லாம் எடுத்து விட்டு கலந்து விட்டு கலந்து விட்டு நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே பால் வந்து பாதி அளவு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் 125 ml கப்பில் வந்து 3/4 கப்பு சர்க்கரை வந்து நான் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரையெல்லாம் நல்லா கலந்து மில்க்கும் நல்லா திக்காய்க்கு வந்துருச்சு. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பாலை எடுத்து வச்சிடலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறணுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம பாலை வந்து ஊற்றிக்கலாம். நான் பாதி அளவு பால் வந்து ஊற்றிருக்கேங்க, மீதி பாதி வச்சுருக்கேன். ஊற்றிட்டு இப்போ மூடி போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்ததுக்கப்புறமா வென்னிலா எசன்ஸ் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து ஊற்றிக்கிறேன். மீதி இருக்கிற பாலில் அதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வென்னிலா எசன்ஸ் வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இப்போ நம்ம மூடி போட்டு நல்லா இந்த பாலை வந்து அடித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா க்ரீமியாக நமக்கு ஐஸ்கிரீம் வந்து நல்லா ஸ்மூத்தாக க்ரீமியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஒரு கண்டெய்னரில் வந்து இதை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மீதி இருக்கிற பாலும் நான் அடித்து எடுத்துன்னு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இதையும் இந்த கண்டெய்னரில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஃப்ரீசரில் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக க்ரீமியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போது நம்ம மூடி போட்டு இதை வந்து ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடலாம். இது வந்து செட் ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா 5 மணி நேரம் ஆகுங்க. 5 மணி நேரம் கழித்து நான் மறுபடியும் எடுக்கிறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்து மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி திக்காக இருக்கும்போதே அடித்து எடுத்துன்னு வந்துடலாம். இந்த மாதிரி 2 தடவை அடிக்கும்போது நம்மளோட ஐஸ்கிரீம் வந்து நல்லா ஸ்மூத்தாக க்ரீமியாக கிடைக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், அடித்து எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ மறுபடிக்கும் அதே கண்டெய்னரில் இந்த ஐஸ்கிரீமை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீதி இருக்கிற அந்த ஐஸ்கிரீமையும் நம்ம சேர்த்து நல்லா அடித்து இப்போ இந்த கண்டெய்னர்லேயே ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நல்லா க்ரீமியாக சூப்பராக நம்மளோட ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது இதை வந்து ஏர்டைட்டான மூடி போட்டு நல்லா மறுபடிக்கும் ஃப்ரீசரில் வந்து எடுத்து வச்சிடலாங்க. 5 மணி நேரம் கழித்து நான் வந்து இப்போது ஐஸ்கிரீம் எடுத்து வச்சுருக்கேன் வெளியில். நல்லா திக்காகி நல்லா சூப்பராக வந்துருச்சு நம்மளோட வென்னிலா ஐஸ்கிரீம் வந்து. இப்போது ஐஸ்கிரீமை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்கோப்பில் வந்து எடுத்துக்கோங்க, நல்லா சூப்பராக வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக ஸ்மூத்தாக சூப்பராக வந்துருச்சு நம்மளோட ஐஸ்கிரீம் வந்து. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இதே மாதிரி பர்ஃபெக்டான ஐஸ்கிரீம் வந்து கிடைக்குங்க. இந்த லீவில் சம்மர் வெக்கேஷனில் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விருப்பப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் வாங்குறதுக்கு பதிலே ஹெல்த்தியாக வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.